வணக்கம். இன்றைய காணொளியில் மூன்றாம் வேற்றுமை தொகை குறித்தும் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை குறித்தும் விளக்கமாகவும் விரிவாகவும் காண இருக்கிறோம். மூன்றாம் வேற்றுமை தொகை. தொகை என்றால் மறைந்து வருவது என்று பொருள். எது மறைந்து வருவது? மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவது. எட்டு வேற்றுமைகள் உண்டு. இதில் முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. இரண்டு முதல் ஏழு வரையிலான வேற்றுமைகளுக்கு உருபு உண்டு. மூன்றாம் வேற்றுமைக்கு உரிய உருபு ஆள். இந்த ஆள் என்ற உருபு ஒரு தொகை சொல்லில் மறைந்து வந்தால் அதை மூன்றாம் வேற்றுமை தொகை என்று கூறுகிறோம். ஒரு எடுத்துக்காட்டு மூலம் விளக்கினால் உங்களுக்கு நன்கு விளங்கும். கைதொழுதான், தலை வணங்கினான், கல் எறிந்தான் இவையெல்லாம் தொகை சொற்கள். தொகை சொற்களை பிரித்து எழுதக்கூடாது. உங்களுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காக நான் பிரித்து எழுதி காட்டியிருக்கிறேன். முதல் சொல்லை, தொகை சொல்லை பாருங்கள். கை தொழுதான் என்று இருக்கிறது. இந்த தொகை சொல்லை விரித்து பாருங்கள். கையால் தொழுதான். தலை வணங்கினான், இந்த சொல்லை விரித்து பாருங்கள். தலையால் வணங்கினான். கல் எறிந்தான், இதை விரித்து பார்த்தால் கல்லால் எறிந்தான். இந்த தொகை சொல்லில் இடையில் ஆள் என்ற உருபை சேர்க்கும்போது மட்டுமே இந்த தொகை நிலையானது முழுமையான பொருளை பெறுகிறது. இந்த ஆள் உருபானது மறைந்து கைதொழுதான், தலை வணங்கினான், கல் எறிந்தான் என்று தொகை சொல்லாக நிற்கும்போது ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. எனவே இது போன்ற தொகை நிலைகளை மூன்றாம் வேற்றுமை தொகை என்று நாம் கண்டறிய வேண்டும். அடுத்ததாக மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையை எவ்வாறு கண்டறிவது என்பதை இப்போது பார்க்கலாம். திரையில் தெரியக்கூடிய தொகை சொல்லை கவனியுங்கள். மரப்பெட்டி, இது ஒரு தொகைச்சொல். இந்த தொகை சொல்லை விரித்து பாருங்கள். மரத்தால் பெட்டி. இப்படி விரித்தோமானால் இது பொருள் தருகிறதா? இல்லை. மரத்தால் பெட்டி என்றால் முழுமையான பொருள் தரவில்லை. இந்த தொடரானது முழுமையான பொருளை தர வேண்டுமானால் இன்னும் ஏதோ ஒரு சொல் குறைகிறது. அப்படி குறைகின்ற அந்த சொல் என்னவாக இருக்கும்? மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி அல்லது மரத்தால் ஆன பெட்டி. இப்போது அந்த தொடர் முழுமையான பொருள் தரும். இந்த தொடரில் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்திருக்கிறது.
இந்த தொடருக்கு முழுமையான பொருளை தரக்கூடிய இன்னொரு சொல்லும் மறைந்திருக்கிறது. அந்த முழுமையான பொருளை தரக்கூடிய சொல்லுக்கு இலக்கணத்தில் பயன் என்று கூறுவார்கள். அப்போ மரப்பெட்டி என்ற சொல்லை விரித்தால் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி என்று விரியும். இதில் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க என்றால் இணைந்து மறைந்திருக்கிறது என்று பொருள். உடன் தொக்க தொகை என்றால் இரண்டும் இணைந்து மறைந்திருக்கிறது என்று இங்கே பொருள்படுகிறது. அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்றால் ஒரு தொகை சொல்லை விரிக்கும்போது மூன்றாம் வேற்றுமை உருபும் அந்த தொடருக்கு முழுமையான பொருளை தரக்கூடிய இன்னொரு சொல்லும், இதற்கு சொல்லுருபு என்று கூட கூறுவார்கள். அப்போ அந்த முழுமையான பொருளை தரக்கூடிய சொல்லுருபும் உடன் இணைந்தே மறைந்திருந்தால் அதை நாம் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு மூன்றாம் வேற்றுமை தொகை குறித்தும் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை குறித்தும் நன்கு புரிந்திருக்கும். நீங்கள் எளிமையாக இந்த இலக்கண குறிப்பை கண்டறியலாம். மீண்டும் நாளை இன்னொரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.